Master.
எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமாக மீடியா அவங்களுக்கும் வந்திருக்கிற மீடியா. முதல்லலாம் நமக்கு அப்போ கொஞ்சம் பேக்கில் ஃப்ளாஷ்பேக்கில் அந்த மீடியா பார்த்தாலே நமக்கு ரொம்ப பயம். ஏன்னா நம்ம அவ்வளோ கலாட்டா பண்ணியிருக்கோமா, கேள்விங்கள்லாம் அப்படியெல்லாம் இருக்கும் நமக்கு. பட் ஆனால் அவங்களே இப்போ ரொம்ப இந்த அவங்கள திருப்பி இவ்வளோ வருஷம் அவங்களோட ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு உங்களெல்லாம் பார்க்குறதுக்கு. இங்கே எங்கே இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி சரி, நம்ம எதுக்கு இவங்களெல்லாம் நம்ம ஃப்ரெண்டு மாதிரி தானே, இப்போ அம்மா அப்பா மாதிரி எப்பயாவது தப்பு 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 பண்ணால் அது என்னது சுட்டி காட்டுற மாதிரி தானே இருந்தாங்க, அந்த மாதிரி தான் தோணுது. அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு thanks. உங்களை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே முதல்ல அந்த பயம் போயிடுச்சு. நம்மாளுங்க நம்மாளுங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. வந்ததுக்கு ரொம்ப thank you எல்லாருக்கும். அப்புறம் கிக்கி, நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு சின்ன வயசுலேயும் தெரியும், நமக்கு மேடையில் பயம் இருக்கும், அவங்க அவ்வளோ கலக்குறாங்க. You are doing wonderful job, super, you are super. அப்புறமா நான் படம் பண்ணும்போது படம் ரிலீஸ் ஆகும், பட் படம் பண்ணும்போது அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இப்போல்லாம் வந்து 1 இயர் இல்லை 6 months, அந்த ப்ராசஸ் அவ்வளோ நாட்கள் அவங்க கூட பண்ணும்போது நல்லா இருக்கணும். அது ரொம்ப நல்லா இருந்தது இந்த படத்தில். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. போனதே டைம் பண்ணதே தெரில. நான் எல்லாரும் கூட ஆக்ட் பண்ணேன். ரமேஷ் திலக்கு ஃப்ரெண்டு, அப்புறம் பக்ஸ். திடீர்னு பகவதி பெருமாள்னு சொன்னா யாரு யாரோ அருவா எடுத்துட்டு வர போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பார்த்தா பக்ஸ் தான் அப்படின்னு. அப்புறம் விவேக் பிரசன்னா, வையாபுரி, அப்புறமா ஜேபி சார் கூட ஒர்க் பண்ணதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா, நிறைய பேர் கூட ஒர்க் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறமா ஸ்ட்ரைட்டாக நான் இங்கே இங்கே வந்துடுறேன், அப்படியே ஆர்டர் மாறி இருக்கும் பட் வந்துடுறேன். அப்புறம் இமான் வந்து இப்போ வந்து புதுசாக நம்ம வந்து ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காரு நிறைய படம். இது ஒன்றும் புதுசு இல்லை, நிறைய படம் சூப்பராக பண்ணியிருக்காரு. பட் இப்போ நல்லா பண்ணியிருக்காரு அது. பட் இமான் ஒரு கேரக்டரா, இமான் எக்ஸ்ட்ராடனரி ஜென்டில்மேன், ரொம்ப நைஸ் மேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இமான்னா அந்த நைஸ் கை, அது எனக்கு ஒரு பாசிட்டிவ் நல்ல மனுஷன், அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். Super Imman, I love you. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம 11th fail. அதனால எனக்கு வந்து சில பேர் வந்து ஃபைல் இப்போ நம்ம டான்ஸ் பார்த்து ஆடாது பண்ணுங்க அந்த மாதிரி, எனக்கு வந்து 11th fail தான். ஸோ என்னோட அதிகம் படித்தவங்களை பார்த்தாலே எனக்கு பிரமிப்பாக இருக்கும். 12th இப்போ 12த்தா அப்பா டேங்க அப்பா எப்படியா படித்தான் அப்படின்னு. ஏன்னா நான் படிக்கும்போது 11th படிக்கும்போது அந்த காலத்தில் அந்த டைமில் யாருமே 11th ஃபெயிலே ஆக மாட்டாங்க. 10th கஷ்டம், 11th ஈஸியாக ஃபெயில். என்ன 11th pass ஆக்கிட்டு 12th போயிடுவாங்க. அப்பவே நான் ஃபெயிலாக இருக்கேன்னா அப்போ பாருங்க.
ஸோ அதனால நம்மளோட படித்தவங்களுக்கு மேலே 12th போய்ட்டோம், எப்படியா 12th காலேஜா ஐயோ அப்படியெல்லாம் தோணும். அப்படி இருக்கும்போது லிரிக் ரைட்டர்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். நார்மலாக நமக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் நம்ம இன்ட்ராக்ஷன் சொன்னீங்கல்ல, நான் வரல, நீங்களாம் பெரிய புத்திசாலின்ற. நான் சில வாட்டி ஏதோ சின்ன பையன் மாதிரி நமக்கு தெரியும் அவங்கெல்லாம் எவ்வளோ படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கரெக்ஷன் சொல்லும் போது சொல்லிட்டுக்கு அப்புறமா தெரியும், இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஓவராக பண்ணிட்டோமோ, சரி பரவாயில்ல படத்துக்காக தானே தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பண்ணுவேன். அந்த ஒரு உங்கள் மேலே இருக்கிற எல்லா ரைட்டர்ஸ் மேலேயும் ஒரு பிரமிப்பு, ஒரு மரியாதை இருக்குது எனக்கு ரொம்ப. அதனால தான் நான் இன்ட்ராக்ஷன் வச்சு நார்மலாக நம்ம எல்லாம் எம்ஜிஆர் சார் ஃபார்முலா கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம் நம்ம. அந்த அறச்சொல் இருக்கக்கூடாது அப்படின்னு பண்ணுறதில்ல, எப்பயாச்சும் தெரியாமல் வந்துச்சுன்னா நமக்கு தெரியும், நம்ம மூளை கெட்டின அளவு சொல்லுவேன், அவ்வளோதான். அதே மாதிரி பேரரசு சார் படம் எல்லாம் நானும் அந்த மாதிரி வேதிக்கை மாதிரி நானும் ஃபேன் அவங்க படத்துக்கு. ஏன்னா சல்மான் சார் பிரபு அந்த படம் என்ன அந்த படம் திரு அவர் வேற மாதிரி சொல்லுவார், திருப்பாச்சி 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 நீங்க தானே சார், திருப்பாச்சி சிவகேசமா எக்ஸ்ட்ரானரி படம் பிரபு, அதை நம்ம பண்ணலாமே பண்ணலாமே சொல்லிக்கிட்டே இருப்பார். யார் அந்த படம்? அப்போ பேர் உங்க சொல்லியிருக்கேன். அப்போ விஜய் தெரியும் இருக்கு, அதனால டைரக்ட் நான் சொன்னேன், உங்க படத்தோட பெரிய ஃபேன் சல்மான் கான் சார், உங்க படங்கள் சிவகாசிக்கும் பயங்கர ஃபேன் அவர், சொல்லிக்கிட்டே இருப்பார். ரெண்டு படம் சூப்பர் சூப்பர் அப்படின்னுவார் அந்த மாதிரி. அப்புறமா ராபர்ட் கொரியோகிராஃபர் பூபதி, நம்ம ஆளுங்க தான், ரெண்டு பேரும் நம்ம ஆளுங்க தான். கிரேட் கிரேட், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க. நான் சொல்லிட்டேன் ராபர்ட் கிட்டப்பா, இந்த கீழெல்லாம் நின்று ஆடுற மாதிரி மூமெண்ட் கூடிய, இந்த கீழே படுத்துக்கிட்டு ஆடுற மாதிரிலாம் கொடுக்காத, முடியலையா வேணாம் அதான் சொல்லிட்டேன். பூபதியில நம்ம ஆளு அது. அண்டு ஃபைட் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணி இந்த ஃபைட் இவரு நம்ம கார்த்திகா இருக்கட்டும், தினேஷ் நான் ஒரு 4-5 பேர் நிறைய பேர் கூட பண்ணியிருக்கேன். புத்திசாலி, நான் நிறைய பெரிய மாஸ்டர் கூட பண்ணியிருக்கோம். ஏதாச்சும் கரெக்டான படம், பெரிய படம் அடிச்சுட்டாங்கன்னா அவ்வளோ புத்திசாலி. One day it will come Dinesh, but very well work. அது மாதிரி தினேஷ் மாஸ்டரோட பசங்க கூட கூட பண்ணிங்க, அவங்க கூட அவங்க தினேஷ் அவர் கூடயும் பண்ணியிருக்கேன், தினேஷ் அவர் மாஸ்டரோட பசங்க கூடயும் பண்ணியிருக்கேன். They're also very brilliant brilliant. அப்புறம் இந்த படம் மெயினாக பண்ணதுக்கு காரணம் நம்ம ஆனந்த் தான். கரெக்டு, ஃபோன் பண்ணாருன்னு சொன்னார். கொஞ்சம் யோசிச்சுட்டு நாளைக்கு வரேன். யோசிச்சது எப்படி ஃபோனில் தெரியும், எங்கே கூப்பிடலான்னு சொல்றதுக்காக அப்படி சொன்னேன். ஆனந்த் சொன்னார்னா ஓகே தான், கரெக்டு தான். ஏன்னா அவர் சொன்ன பர்ஃபெக்டான ஆள், அவ்வளோ நம்பிக்கையான ஆள் ஆனந்த். அதுதான். அப்புறமாங்க நம்ம ஆர்ட் டைரக்டர் கரெக்ட் தான். அவர் 3 படம் இப்போதான் தெரிஞ்சது. ஆமாம்ல, ஏன்னா எங்கே போனாலும் இவர் தான் தெரியுறாரு. அதனால நைஸ் ஒர்க்கிங் வித் you. நம்ம கேமராமேன் நான் ரொம்ப கலாட்டா பண்ணுவேன் ஜாலியாக. அவரை வந்து மொய்தீன் பாயின்னு தான் கூப்பிடுவேன். நான் சும்மா ஜாலியாக ஜாலியாக கூப்பிடுவேன், பவர்ஃபுல்லாக அப்படி அப்படி ரொம்ப ஜாலியாக இருப்பேன். நான் தினில் வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஸ்க்ரீன் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சிது இந்த படத்தில். அவரும் டைரக்டரும் பண்ண ஸ்க்ரீன் பிளே. ஏன்னா ஒரு மாதிரி வேறு மாதிரி எடிட்டிங்கில் போவோம். இங்கே எடிட்டர் நான் பார்க்க முடியல, அதனால் அவருக்கும் thanks சொல்கிறேன். டைரக்டர் சினு நம்ம பிரதர் மாதிரி தான். இப்போ பிரதர் மாதிரி ஆகிட்டோம். நம்ம நார்மலாக யார் மேலேயும் அவ்வளோ கோவப்பட மாட்டேன். கோவப்படணுன்னா நான் பாட்டு சும்மா இருந்துருவேன். ஓகே, பட் அவர் மேலே கொஞ்சம் சில வாட்டிலாம் கோவப்படுவேன். எதுக்கு? பட விஷயத்துக்காக இல்லை, சும்மா சாதாரணமாக. ஏன்னா நமக்கு பிடிச்ச ஆள், அதனால அவ்வளவு பிரதர் மாதிரி ஆகிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். ஜோபி சார் is also, அவங்க ரெண்டு பேரும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸு, பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரெண்டு பேரும். ஆமாம், அந்த நட்பு வேற வேற ரேஞ்சு நட்பு, கிரேட். எனக்கு ரெண்டு பேரையுமே ரொம்ப பிடிக்கும். ஆமாம், இன்னும் நிறைய நம்ம ட்ராவல் பண்ணணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை உங்க கூட. அதுக்கப்புறம் வேதிகா, அப்பா என்ன ஹார்ட் ஒர்க், நல்லா ப்ரிப்பேர் ஆகி வருவாங்க எல்லா சீனும். இந்த ப்ராம்ப்ட்டு இதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக இப்போ தமிழ் தெரியும் நான் நினைக்கிறேன் அப்பத்துலேருந்தே. இல்லாட்டி பாலா சார் படத்துலலாம் நடிச்சிருக்காங்கன்னா அப்படி தெரியும்ல எவ்வளோ அவ்வளோ கிரேட் கிரேட் சூப்பர். ஆமாம் ஆமாம், பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங், பயங்கர hard working. Nice working with Vedika, good, very good. அப்புறம் சனில அவங்க கூட வெரி நைஸ் ஹியூமன் பீயிங். அவங்க டான்ஸ் அதெல்லாம் விட்டுருங்க, அவங்க எல்லாரையும் ரொம்ப மதிப்பாங்க. அவங்களுக்கு சாதாரணமாக அந்த நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு மதிப்பு எல்லாருமேலேயும் அவங்களுக்கு. Nice working with you, great working with. நான் எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் 27 படம் பேட்ட ரேப் ரிலீஸ் ஒன்பது. Thanks to Shankar sir. ஏன்னா இந்த பேட்ட ரேப் பாட்டை எழுதுனது அவர் தான், அதனால தான் இங்கே வந்தது. Thanks to Shankar sir and of course AR Rahman sir இந்த மியூசிக். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் விட இந்த பாட்டுக்கு காரணமாக இருந்தது அவங்களுக்கு thank you சொல்லி thank you, நன்றி, வணக்கம்.
Thank you so much, master. So இந்த என்டையர் டீம் ஆஃப் பேட்ட ரேப்க்கு நம்ம எல்லாருமே செய்ய வேண்டியது.